Guys, பெல்லிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நியூ கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக பர்சனல் இன்டர்வியூ வச்சு ஹையர் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ சேலரியும் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாகவே வந்து உங்களுக்கு ஃபார்ட்டி தௌசண்ட்க்கு மேலே தான் உங்களுக்கு கிடைக்கும். அண்ட் இப்போ இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுலேருந்து இதோட ஃபுல் டீட்டெயில் வந்து நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அண்ட் இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் நம்மளோட டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலான்னா அதோட லிங்க் டீட்டெயிலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதுலாமே ஜாயின் பண்ணிக்கிங்க. கைஸ், டெய்லியுமே வரக்கூடிய new new government job, private jobs, M N C job பற்றின டீட்டெயிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணி ஃப்ரெஷர்ஸ் லைக் டாட் காம் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. ஸோ இதில் டெய்லியுமே வரக்கூடிய நியூ நியூ ஜாப் டீட்டெயில் எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன். உங்கள் குவாலிஃபிகேஷனுக்கு தகுந்த மாதிரி எந்த ஜாப் சூட் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி செக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கிங்க. டெய்லியும் காலையும் ஈவினிங்கும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். கைஸ், இதுதான் அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். இதோட லிங்க்கு, அப்ளை லிங்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெட் பெல்லிலேருந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ப்ராஜெக்ட் இன்ஜினியர், ப்ராஜெக்ட் சூப்பர்வைசர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. எல்லா வேக்கன்சியும் கம்யூனிட்டி வரையும் பிரித்து கொடுத்துருக்காங்க. ப்ராஜெக்ட் இன்ஜினியர்ஸ்க்கு மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் இருக்கிறவங்க எலிஜிபிள். ப்ராஜெக்ட் சூப்பர்வைசருக்கு மேக்ஸிமம் தேர்ட்டி டூ வரைக்கும் எலிஜிபிள். ஸோ இந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் எஸ்சி எஸ்டினா ஃபைவ் இயர் உங்களுக்கு கொடுக்குறாங்க, ஓபிசினா த்ரீ இயர் கொடுக்குறாங்க. அதை கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க. பிடபிள்யூடிக்கு அந்தந்த கம்யூனிட்டிக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ரிலாக்ஸேஷனுமே இருக்குது. ஸோ குவாலிஃபிகேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரியில் ஃபுல் டைம் டிகிரி இன்ஜினியரிங்கில் வந்து technology, electrical, electronics, telecommunications, computer science, instrumentation அந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஓகேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் சம் எக்ஸ்பீரியன்ஸுமே கேட்டிருக்காங்க. இதே மாதிரி ப்ராஜெக்ட் சூப்பர்வைசருக்கு வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோவில் வந்து எலக்ட்ரிக்கல் படித்தவங்களுக்கு, டிப்ளமோவில் சிவில் படித்தவங்களுக்கு, டிப்ளமோவில் மெக்கானிக்கல் படித்தவங்களுக்கு, ஸோ இந்த மாதிரி எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்ககிட்டயும் வந்து சம் எக்ஸ்பீரியன்ஸ் எதிர்பார்க்குறாங்க கைஸ், அதுவுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். ப்ராஜெக்ட் சூப்பர்வைசருக்கு வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக ஃபஸ்ட் இயரில் forty five thousand monthly salary சொல்லியிருக்காங்க. செகண்ட் இயரில் ஃபார்ட்டி எயிட் தௌசண்ட் சொல்லியிருக்காங்க. ப்ராஜெக்ட் இன்ஜினியர்ஸ்க்கு வந்து first year month on month வந்து நைன்ட்டி ஃபைவ் தௌசண்ட், செகண்ட் இயருக்கு வந்து பார்த்திங்கன்னா month on month one lakh salary இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க guys, one lakh salary. So இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, நான் முன்னாடியே சொல்லிட்டேன். டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க பர்சனல் இன்டர்வியூ மூலமாக தான் ஹையர் பண்ண போகிறாங்க, ஷார்ட் லிஸ்ட் பண்ணி. ஸோ ஆன்லைனில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற இன்ஸ்ட்ரக்ஷனுமே வந்து இங்கே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஃபீஸ் வந்து என்னன்ற டீட்டெயிலுமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, யாருக்கு கிடையாதுன்றதையும் கொடுத்துருக்காங்க. அதை கூட வந்து நீங்கள் இங்கே செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த வீடியோ வந்து மஸ்ட்டாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் எந்த ஒரு அஃபீஷியல் கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்டுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் இதே மாதிரி இந்த பெல்லில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன்லைன்லையும் அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய சில ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணி ஆஃப்லைன் மூலமாகவும் விண்ணப்பிக்கணும். ரெண்டுமே பண்ணால் தான் உங்களோட அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆகும். ஓகேங்களா? லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கிங்க. Thank you.